ஸ்ரீ குருப்யோ நம. தர்மஸ்ரீஹி சகல தேவதா ஸ்வரூபியாக இருக்கார் சூரிய பகவான். சூரியனுடைய அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் தேவையாக இருக்குது. நாம் ஏதோ ஒரு அசுச்சியான வஸ்துவை பார்த்துட்டோம், அருவருக்கத்தக்க வஸ்துக்களை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அசுத்தி வருது. உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா சூரியனை பார்க்கணும். சூரியனை பார்த்துட்டா ஒரு சுத்தி நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் சூரிய பகவானை நிச்சயம் ஒவ்வொருவரும் நமஸ்காரம் பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரியனுக்கு வந்தனம் பண்ணணும், அர்க்யப்பிரதானங்கள் பண்ணணும். சூரியோபாசனைங்கிறது ஒவ்வொரு மனுஷனும் பண்ண வேண்டியது. ஸ்திரீகளும் பண்ணணும், புருஷாலும் பண்ணணும், எல்லாரும் பண்ணணும், கட்டாயம் பண்ண வேண்டியது. இப்போ ஏற்பட்ட சூரியன், இந்த சூரியனை சில சமயங்களில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. எப்போ அது சூரியனை பார்க்கக்கூடாது? மனு சொல்கிறார், நேக்ஷே தோத்யந்தமாதித்யம் அப்படிங்கிற. அதாவது சூரியன் உதிக்கிற சமயத்தில் உதித்து கொண்டு இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கக்கூடாது. உத்யந்தம் ஆதித்யம் ந ஈக்ஷேத அப்படிங்கிறார். நம்ம சூரியன் உதிக்கிறச்ச சூரியனை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறோம் இல்லையா? ட்ரெயினில் போகிறச்ச விடிகாலத்தால் எழுந்துட்டோம் அப்படின்னா சூரியன் உதிக்கிறான் அப்படின்னா எப்போ உதிக்கிறார் பார்க்கறதுக்கு நம்ம ஒரு உற்சாகத்தோடு அதில் ஈடுபடுறோம். அதே மாதிரி நாஸ்தையந்தங் கதாச்சனா, அஸ்தமிக்கக்கூடிய சூரியனை, அஸ்தமித்து கொண்டு இருக்கக்கூடிய சூரியனை கண்டிப்பாக பார்க்காத, எப்பொழுதும் பார்க்காத அப்படிங்கிற. உதிக்கக்கூடிய சூரியனையும் அஸ்தமிக்கக்கூடிய சூரியனையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஆனால் நடைமுறையில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இங்கேருந்து கன்னியாகுமரி போன்றதான ஸ்தலங்களுக்கு போய் சன்செட் சன்ரைஸ் இதை பார்க்கறதுக்காகவே இங்கேருந்து போய் அதுக்காக செலவு பண்ணி அப்படி சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் பார்க்குறோம். இது தப்பு அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது, தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி ட்ரெயின்லையோ பஸ்லேயோ ட்ராவல் பண்ணுறச்ச சூரியன் அஸ்தமிக்கிறான், சன்செட் ஆகுது அப்படின்னா குழந்தையில கொண்டு காமிக்கிறோம், சூரியன் அஸ்தமிக்கிறான் பார் அப்படின்னு. அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. உதிக்கிற சூரியனையும் அஸ்தமித்து கொண்டு இருக்கக்கூடிய சூரியனையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி நோபசிருஷ்டம் கிரகணம், கிரகண காலத்தில் கிரகிக்கப்பட்ட சூரியனை, அதாவது ராகுவாலையோ கேதுவாலையோ சூரியன் பிடிக்கப்படுறான் இல்லையா, அப்படி அந்த கிரஸ்தனாக இருக்கக்கூடியதான சூரியனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். நோபசிருஷ்டம் ந வாரிஷ்டம் அப்படிங்கிறார். அதே மாதிரி ஜலத்தில் சூரியனுடைய பிரதிபிம்பம் தெரியும். குளம், நதி போன்ற இடங்கள்ல சூரியனுடைய பிரதிபிம்பம் தெரியும். அந்த பிரதிபிம்பத்தை பார்க்கக்கூடாது, ஜலத்தில் சூரியனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறார். ந வாரிஷ்டம் ந மத்தியம் நபசோகதம் அப்படின்னு உச்சியில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கக்கூடாது. அதாவது நடு பகலில் சூரியன் வானத்துக்கு நடுப்புற உச்சியில் இருக்கிற சமயச்ச சமயத்தில் சூரியனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. நேக்ஷே தோத்யந்தம் ஆதித்யம் நாஸ்தயந்தம் கதாச்சன நோபசிருஷ்டம் ந வாரிஷ்டம் ந மத்தியம் நபசோகதம். இப்படி சூரியனை உபாசித்து அவனை நமஸ்காரம் பண்ணி ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படின்னு சாஸ்திரம் சொன்ன பிரகாரம் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு இங்கே பூர்த்தி பண்ணுறோம். rama rama.